அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது இன்று முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக இருப்பது அரசு ஊழியர்கள் தான். அரசு என்னதான் திட்டங்களை அறிவித்தாலும் மக்களுக்கு சென்றடைய அரசு ஊழியர்களின் பணி முக்கியமானது. அந்த வகையில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகளும் அரசு நிறைவேற்றி வருகிறது. ஆனால் அனைத்து கோரிக்கைகளையும் விட தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் முக்கிய கோரிக்கையாக இருப்பது பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் தமிழகத்தில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்பு இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அரசு ஊழியர்களின் இறுதி சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்பட்டது. மேலும் குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் பணியாற்றியவர்களுக்கு இந்த பலன் கிடைத்தது. இதனால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வலியுறுத்தி பல ஆண்டுகளாக அரசு ஊழியர் சங்கங்கள் போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில் பழைய பென்ஷன் திட்டம், ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம், MRP செவிலியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு ஊழியர்கள் கருப்பு பேட்ச் அணிந்து பணி செய்தனர். மேலும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி CBS ஒழிப்பு இயக்கத்தின் சென்னையில் மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக போராட்ட குழுவினர் கூறியதாவது: திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக அறிவித்தது. ஆனால் இதுவரை நிறைவேற்றவில்லை. அதற்கு மாறாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து மூவர் குழு கடந்த பிப்ரவரியில் அமைக்கப்பட்டது. இந்த குழு கூடுதல் அவகாசம் கேட்டுள்ளது. அதற்குள் தேர்தல் வந்துவிடும். எனவே இந்த மூவர் குழுவை கலைத்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும். இல்லையெனில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும். சென்னை மண்டலம் தவிர்த்து அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நிர்வாகிகள் இன்று மறியலில் ஈடுபட உள்ளனர். அதன்பின் டிசம்பர் ஜனவரியில் வேலை நிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு அவர்கள் கூறினர்.